ஏமாற்றிய மக்கள் தனது தனிப்பட்ட இல்லத்திற்கு சென்றார் ரணில் விக்ரமசிங்க. உத்தியோகபூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கும் அனுர தரப்பு. ஜனாதிபதி தேர்தல் விருப்பு வாக்கெண்ணும் நடவடிக்கை ஆரம்பம். அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்த ரிஷாட் பதியுதீன். தபால் மூல வாக்களிப்பில் 22 மாவட்டங்களில் அனுர வெற்றி. 2024 நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளுடன் நியமிக்கப்படும் இலங்கையின் புதிய ஜனாதிபதியிடம் ஆட்சியை கையளிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்பட்டு வருகின்றார். அத்தகைய அதிகாரத்தை வழங்குவதற்கு தேவையான அனைத்து அறிவுறுத்தல்களையும் ஜனாதிபதி செயலாளருக்கு அவர் ஏற்கனவே வழங்கியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே கொழும்பு 7இல் உள்ள அவரது தனிப்பட்ட இல்லத்திற்கு சென்றுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் வெற்றி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை பதவியேற்பு விழா தொடர்பான நடவடிக்கைகளை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதைய வாக்கெண்ணிக்கைகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை வகித்து வருகின்ற போதும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெறுவதற்கு 50% வாக்குகளை இன்னும் அவர் பெற்றுக் கொள்ளவில்லை. இந்த நிலையில் அனுரகுமாரவின் வெற்றி தொடர்பில் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தி அது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை பதவியேற்பு விழா தொடர்பான ஏற்பாடுகளை ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். இன்று அல்லது நாளை நிச்சயம் அனுரகுமார திசநாயக்கவின் பதவியேற்பு வைபவம் நடைபெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் வாக்கெண்ணும் செயற்பாடுகள் நம்பகமான முறையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் பிமல் ரத்நாயக்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். 2024 ஜனாதிபதி தேர்தல் முடிவுக்கமைய எந்த வேட்பாளரும் 50% மேல் வாக்கினை பெறவில்லை என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் விருப்பு வாக்கு எண்ணிக்கைகளின் ஊடாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி பிரதான 2 வேட்பாளர்களை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் போட்டியிலிருந்து நீக்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எனவே போட்டியிலிருந்து நீக்கப்படும் வேட்பாளர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள விருப்பு வாக்குகளுக்கு அமைய புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் தற்சமயம் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க வாக்கு எண்ணிக்கையில் முன்னிலையில் உள்ளார். இதனையடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் அனுரவுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தனது எக்ஸ் பக்கத்தில் அனுரவிற்கு வாழ்த்து தெரிவித்து வெளியிட்ட பதிவில், இலங்கையின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வாழ்த்துக்கள். இந்த வெற்றி மக்களின் அபிலாஷைகளை பிரதிபலிக்கிறது. மேலும் தேசம் முழுவதும் வளர்ச்சி மற்றும் ஒற்றுமையை வளர்ப்பதன் மூலம் அவர்களின் ஆணையை நீங்கள் நிலைநாட்டுவீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். உங்கள் தலைமையில் ஞானமும் வெற்றியும் பெற வாழ்த்துகிறேன் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் முழுமையாக வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசநாயக்க மொத்தமாக 22 மாவட்டங்களில் தபால் மூல வாக்களிப்பில் வெற்றியீட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றியீட்டியுள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச வன்னி மாவட்டத்தில் வெற்றியீட்டியுள்ளார். கொழும்பு, காலி, குருநாகல், நுவரேலியா, களுத்துறை, கண்டி, கம்பகா உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்டங்களில் அனுரகுமார திசநாயக்க கூடுதல் வாக்கினை பெற்றுள்ளார்.